கன்னட மொழியில் 400க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கக்கூடிய உமாஸ்ரீ 2008ஆம் ஆண்டு கன்னட படமான குலாபி டாக்ஸில் குலாபி கதாபாத்திரத்தில் நடித்ததற்காக சிறந்த தேசிய திரைப்பட விருதை பெற்றவர். ரசிகர்களால் Uma Aunty என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய இவர் திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் கர்நாடக சட்டமன்ற உறுப்பினராகவும் விளங்குகிறார். தமிழில் அபி என்கின்ற அபிமன்யு திரைப்படத்தில் அறிமுகமான இவர் பல்வேறு திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களிலும் துணை கதாபாத்திரத்திலும் நடித்து அசத்தியிருக்கிறார். சினிமா துறைக்கு இவர் வருவதற்கு காரணமே இவருடைய தோழிகள்தான். சினிமா அனுபவம் குறித்து பேட்டி ஒன்றில் இவர் கூறியிருக்கிறார். மேலும் சினிமாவில் இருந்த பயத்தை நீக்கி சினிமாக்குள் அழைத்து வந்தவர்கள் என்னுடைய தோழிகள் என்று கூறி அவர்களை பெருமை சேர்த்து வருகிறார். சித்தராமையாவின் அரசாங்கத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்கள் நலத்துறையில் கலாச்சாரத்துறை அமைச்சராக விளங்கியிருக்கிறார் இவர். முதல் படத்தில் நடிக்கும்போது வசனங்களை பேச நிறைய பயம் ஏற்பட்டதாகவும் அதனை அடுத்து பல டேக்குகள் சென்றதாகவும் தன்னுடைய கருத்தை வெளிப்படையாகவே பேசியிருக்கக்கூடிய இவர் இயக்குனர் கொடுத்த ஊக்கத்தின் மூலம்தான் நான் இன்றளவு உயர்ந்திருக்கிறேன் என்றும், ஒரு படத்தில் நடித்து கொண்டிருக்கும் போதே தொடர்ந்து பட வாய்ப்புகள் தனக்கு கிடைத்ததாகவும், தான் நடித்த தோழி கூவுது படத்தின் படப்பிடிப்பு முடிந்த பிறகு ஆதலால் காதல் செய்வீர் என்ற திரைப்படத்தின் வாய்ப்பும் கிடைத்தது என்றார். அது மட்டுமல்லாமல் சினிமா வாழ்க்கையில் ஈடுபட ஆரம்பித்த இவர் வாய்ப்புகள் தன்னை தேடி வந்த வண்ணம் இருந்ததாகவும், தனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்களுக்கு நன்றி சொல்லியும் ஓப்பனாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் இவருக்கு முன்னணி நடிகர்களான ரஜினி, சூர்யா, அஜித், விஜய், கமல்ஹாசன் உள்ளிட்ட நடிகர்களின் படங்களில் ஏதாவது ஒரு சிறு கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டும் ஆசை பல நாட்களாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அதற்காக காத்திருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். இதை அடுத்து தற்போது இவர் சோசியல் மீடியாவில் மிகுந்த ஆக்டிவாக இருப்பது இவருடைய புகைப்படங்களை பார்ப்பதற்கென்றே ஒரு தனி ரசிகர்கள் கூட்டம் உள்ளது. இவருடைய ஃபோட்டோவுக்கு தேவையான லைக்ஸுகளையும் கமெண்ட்டுகளையும் இவர் ஃபோட்டோ பதிவிட்டவுடன் லைக்ஸுகளையும் கமெண்ட்டுகளையும் குவித்து விடுகிறார்கள் இவருடைய ஃபாலோவர்ஸ்கள். இதனால் உமாஸ்ரீ இன்னும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார். இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.